யூதர்கள் பிடிச்சிட்டாங்க ஓய்வு நாளை. ஓய்வு நாளை சுஸ்தமாக்குவது நியாயம் அல்ல. ஆண்டவர் சொல்லிட்டார். இப்ப ஓய்வு நாள் பெருசா, ஓய்வு நாள் உண்டாக்குனவர் பெரியவரான்னு கேட்டார். யாரு பெருசு? பெரியவர். நாளை முக்கியத்துவப்படுத்துறது இல்ல, நாளை விசேஷமாக்கிறது வேற, நாளை முக்கியத்துவப்படுத்தி தேவனை தள்ளுறது வேற. சனிக்கிழமை என்ன பண்றாங்க எல்லாமே? இந்த சனிக்கிழமை தான் அவர் பாதாளத்துல போய் இறங்கி ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறார். வெள்ளிக்கிழமை சிலுவையில் அடிக்கப்பட்டார், குட் ஃப்ரைடே. சனிக்கிழமை பாதாளத்துக்கு போயிட்டார். நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வச்சிருக்கிறோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் அவர் உயிர் தெழுந்தார், மரணத்தையும் பாதாளத்தையும். சனிக்கிழமை பாதாளத்துக்குள்ள இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை தான் சிங்காசனத்துக்கு போயிடுச்சு. ஓய்வு நாளை முக்கிய நாளை முக்கியத்துவப்படுத்துகிறவர்கள், ஓய்வு நாளையாவது மாத பிறப்பையாவது பண்டிகைகளாவது முக்கியத்துவப்படுத்துகிற ஒரு குரூப் உங்களிடத்துல வரும் பவுல் எழுதுறார். அப்போ நாள் முக்கியம் அல்ல, நாளை உண்டாக்கினவர் தான் முக்கியம். இந்த உபதேசம் என்ன பண்ணினா நம்மளை பிரிச்சிரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க.